டேய் மச்சான், நாங்க வந்துட்டோம்டா, பொள்ளாச்சி சந்திப்புல இருக்கிறோம்டா. டேய் மச்சான் சீக்கிரம் வாடா, இவளுங்க ரெண்டு பேரும் நான் ஏதோ தப்பா கூட்டிட்டு வந்துட்டேன் இடத்துக்கு அப்படின்னு பயப்படுறாளுகடா. நான்லாம் தமிழ்நாட்டையே தலைகீழா சுத்துறவன்னு இவனுக்கு தெரியலடா.
விக்கி என்னடா சொல்றான், எப்போ வரானா?
கிளம்பிட்டானாண்டி ஸ்வேதா, வர்றான், நான் கார்ல வந்துட்டு இருக்கானா.
டேய் கரெக்டான இடத்துல தான் நிக்கிறமா. இதுதான் அவன் சொன்ன ஊரா?
எதுக்கும் நான் அடுத்த ட்ரெயின் எத்தனை மணிக்குன்னு பாத்துக்கிறேன், இவனையெல்லாம் நம்ப முடியாது. ஆயிடா.
டேய் மச்சான் வந்துட்டியாடா, இந்த பைத்தியங்கள்ட்ட இருந்து என்ன காப்பாத்துடா.
என்னடா ராம், லீவ் விட்ட உடனே வந்துட்டே நீ எங்க கிட்ட கூட எதுவுமே சொல்லல.
அது ஒன்றும் இல்லடி சாரு, என் பாட்டி கொஞ்சம் முடியல, அதனால அம்மா போய் பார்க்க சொன்னாங்க. நான் அதனால உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம வந்துட்டேன். அதுக்கப்புறம் விக்கி கால் பண்ணானே, நான் அவன்கிட்ட சொன்னானே, அவன் உங்ககிட்ட சொல்லலையா?
அவன் எங்க சொல்றான்? அவன் மொபைல் பாக்குறதுக்கும் கேம் விளையாடுறதுக்கும் சார்ஜ் போடவே சரியா இருக்கும்.
அடியே அன்னைக்கு நான் உங்ககிட்ட சொன்னேனே ராம் ஊருக்கு போயிருக்கான் அப்படின்னு, உன் முடி கூட வெட்டினியான்னு கேட்டேனே.
டேய் என் முடிய பத்தி பேசாதடா டப்பா மண்டையா.
அடே இங்கே வந்து நீங்க பஞ்சாயத்து பண்ணாதீங்கடா, அமைதியா வாங்கடா. ராம், எனக்கு நீ ஏன் ஃபோனே பண்ணல? நான் ஒரு நாள் கால் பேசும்போது நீ சீக்கிரமா கட் பண்ணிட்டியே. என்னைக்குடி ஸ்வேதா, எனக்கு மறந்துருச்சு. சென்னையில இருந்தா மட்டும்தான் என் நினப்பெல்லாம் உனக்கு இருக்குமாடா? உங்ககிட்ட சண்டை போடணும்னே நான் ஊருக்கு வந்தேன். <laughs> சரி டேய் மச்சான், எல்லாரும் இறங்குங்க, வீடு வந்துருச்சு. டேய் பாட்டிக்கிட்ட கொஞ்சம் மரியாதையா நடந்துக்கோங்கடா, இது கிராமம், அவங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
நிக்கிறாளே, இவளை முதல்ல தலையை பின்னி ஜடையை போட சொல்லு, உங்க பாட்டி பார்த்தா பயந்துட போறாங்க.
உன் முட்டைக்கண்ணை பார்த்தா பயப்படாமலா என் முடிய பார்த்து பயப்பட போறாங்க? போடா.
டேய் உங்க சண்டைக்கு ஒரு எண்டே இல்லையாடா. பசங்களா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. பையெல்லாம் குடுமா, பிரயாணம்லாம் நல்லா இருந்ததா? நீங்க எல்லாருமே என் பேர பசங்க தான், எதுவா இருந்தாலும் தயங்காம கேளுங்க. அம்மா அப்பாலாம் விட்டு வந்திருக்கிறீங்க, சந்தோஷமா இருங்க. எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேட்கணும், சரியா?
எதுவா இருந்தாலும் கேட்கலாமா தாத்தா? உங்க வயசு என்ன தாத்தா?
என் வயசு எழுபத்தஞ்சுடா தம்பி. டேய் இப்ப தாத்தா வயசு கேட்டு நீ என்ன பண்ண போற?
அது இல்ல தாத்தா இந்த வயசுக்கும் இவ்வளவு நல்லா இருக்கிறாரு, இவன் மட்டும் ஏன் இப்படி கிளவியாட்டம் இருக்கிறா? அதனாலதான்.
டேய் முட்டைக்கண்ணா வாயை மூடு.
ஏம்மா ஒத்த ரோசா, யாரும்மா வீட்டில்?
யார் அது? பூசாரி ஐயாவா? ஐயா வாங்க வாங்க, என்ன இவ்வளவு தூரம் இந்த பக்கம்?
அம்மா பூஜைக்கு நிறைய பூ தேவைப்படுது, ரோஜா பூவும் சாமந்தி பூவும் அதிகமாக வேணும். திருவிழாவுக்கு நிறைய அலங்காரம் பண்ணணும் இல்லையா, அதனால சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஐயா அந்த சாயந்தரத்துக்குள்ள எடுத்துட்டு வந்து தரேன் ஐயா. ஐயோ இவ வேற எங்க போனா ஆளை காணுமே, பூ வேற பறிக்க போனோம். காலேஜ் லீவு தானே, கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கலாம்னு பார்த்தா ஒன்னும் உதவ மாட்டேங்கிறாள், எங்க போனாலும் தெரியலையே. எனக்கு வேற வீட்டு வேற எல்லாமே கிடக்குது. ஜனனி ஜனனி, அடியே எங்கடி போன?
ஜனனி, நீ திருவிழாவுக்கு என்ன துணி போட போற? நான் புதுசாக ஒரு அம்பர்லா சுடிதார் வாங்கி வச்சிருக்கிறேன்டி, அதுதான் போட போறேன். நான் என்ன ட்ரெஸ் போட போறேன்னு தெரியலடி, எங்க அம்மா தான் கேட்கணும்.
ஜனனி ஜனனி இங்கேயா நிக்கிற? கோயில் பூசாரி வந்து பூ கேட்டிருக்காங்கம்மா, சீக்கிரமா போய் பறிச்சுட்டு வா, எல்லாம் சாயந்தரத்துக்குள்ள கொண்டு கொடுக்கணும்.
ஏம்மா லீவுக்கு என்ன விடவே மாட்டேங்கிறீங்களே, நான் என்னையே போக சொல்றீங்க, நீங்க போங்க.
போய் பறிச்சுட்டு வா, சாயந்தரத்துக்குள்ள கொடுக்கணும், எனக்கு வேலை இருக்குது.
ஏய் நித்யா, கொஞ்சம் கூட வாடி, ரெண்டு பேரும் போயிட்டு வரலாண்டி. என்னால எல்லா பூவையும் பறிச்சுட்டு வர முடியாதுடி. அப்ப நீயும் திருவிழாவுக்கு சுடிதார் போடுறேன்னு சொல்லு, நான் உன் கூட வரேன். ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவர் டி, நான் இருக்கிற ட்ரெஸ்ஸே ரொம்ப நல்ல ட்ரெஸ், அழகான ட்ரெஸ் போட்டு வரேன், போதுமா? சரி சரி வா போலாம்.
சாமந்தி பூ நிறைய பறிக்கணுமா?
ஆமாண்டி, திருவிழாவுக்கு நிறைய தேவைப்படுது போல, அதனால அம்மா நிறைய பறிக்க தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஏண்டி ஜனனி, இங்க பூக்கிற எல்லா பூவுமே சாமிக்கு போறது இல்லைல.
நம்ம வாழ்க்கை கூட அப்படி தாண்டி, நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நல்லது நிறைய இருந்தா பரவாயில்ல.
நல்லது எங்க நிறைய இருக்குது, சோகங்கள் தான் அதிகமா இருக்குது. எங்க அம்மா பாரு, காலையில எழுப்பி விடுறதுலேருந்தே சோகம் தான். சீக்கிரமாவே எழுப்பி விட்டுருது. ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்க முடியல. அப்புறம் எங்கடி சந்தோஷம்?
டேய் ராம், என்னடா இந்த ஊர் ஃபுல்லாவே பச்சையாவே இருக்குது? நம்ம ஊர் ஃபுல்லா பில்டிங் கலர் கலராவே இருக்குமே, இங்க ஒரே பச்சை நிறமே பச்சை நிறமேவா இருக்கேடா.
அதுதான் நீ கருப்பு நிறமா இருக்கிறேல, அப்புறம் என்னடா பச்சை நிறமே பச்சை நிறமே?
ஏய் நான் கருப்பு சிங்கண்டி.
ராம், உனக்கு இங்கே பிடிச்சிருக்குதா சென்னை பிடிச்சிருக்குதா? எங்க அம்மா பிறந்த ஊர் இந்த ஊர், அதனால இந்த ஊர் பிடிச்சிருக்குது. நான் வளர்ந்த ஊர் சென்னை, சென்னையும் பிடிச்சிருக்குது. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த ஊர் ரொம்பவே பிடிச்சிருச்சு.
ஜனனி, இந்த பூக்கள்லாம் எவ்வளோ அழகா இருக்குதுடி. பூக்களை சாமிக்கு மட்டுமே போடலாம்ல? இல்லடி, எல்லாத்துலேயுமே இன்பமும் இருக்குது துன்பமும் இருக்குது. அதனால இந்த பூக்களுக்கு கஷ்டங்களும் இருக்குது நஷ்டங்களும் இருக்குதுடி.
பசங்களா, தாத்தா கிட்ட என்ன வேணும்னாலும் கேளுங்க. தோட்டம் எல்லாம் நம்மளோட தான், யாரும் உங்களை எதுவும் கேட்க முடியாது. ஆடி பாடி சுத்துங்க. ஆமா பாப்பா, அந்த இளநியை குடிமா. தம்பி இந்தா நீ ஒரு இளநியை குடி. தாத்தா அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. நான் எப்பயும் நிறைய குடிக்கிறேன்ல இங்கேயே. பிள்ளைகளா, எல்லாரும் ஆளுக்கு ஒரு இளநியா குடிங்க. அந்த தோப்புல மாங்காயும் பலாக்காயும் இருக்குது, பறிச்சுட்டு வரேன்.
தாத்தா தர்பூசணி இருந்தா பறிச்சுட்டு வாங்க, அதான் எனக்கு பிடிக்கும்.
தர்பூசணி இப்ப வராதுப்பா, அது வெயில் காலத்துல தான் வரும். நீ வெயில் காலத்துல எல்லாரும் வந்துருங்க, அப்ப பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு தரேன். வேணுங்கிற தர்பூசணி சாப்பிட்டுட்டு இங்கே இருந்துட்டு போங்க. ஜனனி, எங்க அம்மா கிட்ட வேற சொல்லாம வந்துட்டேன்டி, தேடுனாலும் தேடுவாங்க. சாரி நித்யா, என்னாலதான் உனக்கு இவ்வளோ கஷ்டம். பரவாயில்ல பரவாயில்லடி, எங்க அம்மா தானே, அதெல்லாம் நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன், நீ வா. என்னடி அங்க ஒரு கூட்டம்? யாருடி அவங்க எல்லாம் ஊருக்கு புதுசா இருக்குது, ஒரே கும்பலா உட்காந்துருக்குறாங்க. அது யார் அது? ராம் ஏன் அந்த பொண்ணை பாக்குறான்?
பாவாடை தவணியெல்லாம் ஏதோ போட்டுக்கிட்டு புதுசா இருக்குது லேடி, அதனால பாக்குறாண்டி.
யாருடி இவங்கெல்லாம் ஊருக்கு புதுசா இருக்கிறாங்க, உட்காந்துக்கிட்டு இளநீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க தாத்தா விட்டு தோட்டத்துல? அவங்க யாராவது தாத்தாவுக்கு சொந்தக்காரவங்களா இருக்கும்டி. கடவுளே,
யார் இந்த குதிரவாளி? குட்டி குட்டி குதிரவாளி, பெயர் என்ன?
ம் எருமை. அட என்னடா பூவெல்லாம் கொட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ காதுல ரெண்டு வாயில ரெண்டு வச்சுக்கோ, அதான் கொட்டிட்டு போயிருக்காங்க.
ஏய், கீழே கிடந்த பூவை எதுக்குடா எடுக்கிற?
இது பூ இல்ல சாரு, ரோஸ்.